ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர. மகாபெரிவாள் பூர்வாசிரமத்தில் சமையற்கட்டு பக்கம் போனதில்லை. சந்நியாசம் ஏற்ற பிறகு அதற்கு அவசியம் ஏற்படவில்லை. ஆனால் மகாபெரிவாளுடைய சமையல் பக்குவம், அதிலும் குறிப்பாக உணவு பண்டங்கள் பக்குவமாக செய்யும் முறை, புதுமை முறைகள் எப்படியோ அவருக்கு அத்துப்படியாக இருந்தது. அதுவும் விருந்தோம்பலிலும் அவர் எப்பொழுதும் விட்டு கொடுக்கவே மாட்டார். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை தான் இன்று பார்க்க இருக்கின்றோம். இப்பொழுதெல்லாம் சமையல் வகுப்புகள் தொலைக்காட்சிகளில் அடிக்கடி நடைபெறுகின்றன. யூடியூபிலும் அது வருகின்றது. அவைகள் அந்த திரைகளில் காட்டுகிறபடி நாம் செய்து பார்த்தால் கடைசியாக உருவாகும் பண்டத்தை வாயில் வைக்க முடிகின்றதா? இல்லையே. இல்லாவிட்டால் முருங்கைக்காய் சாம்பார், வெண்டைக்காய் பொரியல் என்று காலங்காலமாக வருகின்ற குழம்பு பொரியல் மற்றும் பொரியல்களிலேயே ஆங்கில வார்த்தைகளை சேர்த்து அந்த நிகழ்ச்சியை ஒப்பேற்றி விடுகின்றார்கள். பண்டரிபுரத்திலிருந்து திரும்பிக் கொண்டிருந்தார்கள் மகாபெரிவாளும் அவருடைய பக்தர்கள். சின்னஞ்சிறு கிராமம், நாலைந்து குடிசைகள் மட்டுமே இருந்தது. ஒரு பெரிய மரத்தடியில் முகாம். மகாபெரிவாளுக்கு பிச்சை தயார் செய்த பின் மிகுதியாக இருந்த சில பொருட்களை கொண்டு ஒரு வழியாக பக்தர்கள், அதாவது அவருடைய சீடர்கள் எல்லாம் மதிய உணவையும் முடித்து கொண்டார்கள். சற்று ஓய்வெடுக்கும் வேலை. அந்த சமயம் அமர்க்கலமாக வந்து இறங்கினார்கள் 20 பேர்கள். எல்லோரும் சென்னை பகுதியிலிருந்து வந்தவர்கள். ஸ்ரீமடம் முகாமில் ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வர பிரசாதமாக அருமையான உணவு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு வந்தவர்கள். ஆனால் ஸ்ரீமடம் ஒரு பெரிய மரத்தின் அடியில் அல்லவா முகாமிட்டு இருந்தது. சமைப்பதற்கு தேவையான பாத்திரங்கள், சாமான்கள் கிடையாதே. பரமாச்சாரியாளுக்கு அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. பசியுடன் வந்திருக்கும் அன்பர்களுக்கு சாப்பாடு போட வேண்டும் என்பது மட்டுமே அவருடைய குறிக்கோள். பிரம்மச்சாரி ராமகிருஷ்ணன் என்று ஒரு அணுக்க தொண்டர், அவரிடம் எல்லோருக்கும் சமையலை செய் என்று உத்தரவும் விட்டார்கள். ராமகிருஷ்ணன் கைகளை பிசைத்து கொண்டு பரிதாபமாக நின்றான் அவன். அடுத்த ஊர் போனதும் சமைத்து போடுகின்றேனே என்றார். ஏதோ பிரச்சனை இருக்கின்றது என்பது பெரியவாளுக்கு புரிந்துவிட்டது. அரிசி இருக்கோன்னா இருக்கு, கொஞ்சம் பயத்தம் பருப்பும் இருக்கு, நல்லதா போச்சு. நீ என்ன பண்ற, அரிசியை களைஞ்சு அந்த ஜலத்தை தனியாக ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கோ. அந்த ஜலத்தில் கொஞ்சம் உப்பு போட்டு எலுமிச்சம்பழம் புழிஞ்சு நார்த்த இலையை கிள்ளி போடு, இதான் போர். பயத்தம்பருப்பை வேக வச்சு நிறைய ஜலத்தை விடு, அந்த கொதி நீர்லேயே எலுமிச்சம்பழம் ரசம் சேர்த்துட்டேன்னா அதுதான் ரசம். வேக வச்ச பயத்தம்பருப்பு இருக்கே, உப்பு போடு, 2 பச்சை மிளகாய் கிள்ளி போடு, இதுதான் கறி. எல்லாம் அரை மணியில் ரெடி. அதற்குள் எல்லோருக்கும் இலை தண்ணீர் சேகரித்து வைத்தார்கள் அவருடைய சீடர்கள். சாதம், பயத்தம்பருப்பு கறி, ரசம், மோர் என்று அறுசுவை டின்னர் ரெடியானது. சாப்பாடு A1 என்றார் ஒருவர், தேவாமிர்தம் என்றார் இன்னொருவர். இவ்வளவு ருசியான சாப்பாட்டை சாப்பிட்டதே இல்லை என்றார் மற்றொருவர். தொண்டர்கள் எல்லாம் மனதுக்குள்ளே சிரித்து கொண்டார்கள். எல்லாம் மகாபெரிவாள் வாக்கின் ருசி என்பது அவர்களுக்கு தெரிந்திருந்தது. விருந்தோம்பல் பற்றி மகாபெரிவாளிடம்தான் பாடம் கற்க வேண்டும். அது ஒரு அச்சய பாத்திரம். அது பெரியவாளின் சொல்திறத்தால் மேலும் சுவை கூடுகின்றது. ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர.